இது ஒரு புதிய சவால். கடி, நக்க அல்லது எதுவும் செய்யாதீர்கள். அவர்களுக்கு முன் அருவருப்பான மற்றும் சுவையான உணவுகள் இருக்கும். அவர்களின் சோதனை அதை கடிக்க, நக்க அல்லது எதுவும் செய்யாமல் இருக்க வேண்டும். யாரோ ஒருவர் அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம்.
நான் எங்கே விழித்தேன்?
ஆம்.
அவர் யார் வர்றது?
நான் இங்கே இருக்கிறேனா? இது ஒரு சவாலா? வரைபடத்தின்படி நான் சரியான இடத்தில் இருக்கிறேன். நீ யார்?
ஆ.
ஓ, நாமையா? யாருக்காக காத்திருக்கிறையாமா?
மிகவும் சரி. இந்த சவாலின் முக்கிய கதாபாத்திரமான பாட்டியை மறக்காதீர்கள். இல்லை, ஓ, வீடற்ற மனிதர். <laughs> சரி, தொடங்கலாம். ஹே, முதல் பொருளை எடுத்து வைத்திருக்கிறோம். அதை யார் திறக்க விரும்புகிறார்கள்? முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு ஆப்பிள். அருமை. சரி, பாட்டி ஒரு கடி எடுக்கிறார். ரிச்சர்ட் அதை நக்கப் போகிறார். நிக்கோலுக்கு எதுவும் இல்லை.
நான் முதலில் தொடங்குகிறேன். ஹா, அதை நக்க முயற்சிப்போம். வாவ், குளிர். எனக்கு ஒரு யோசனை வந்தது. ஹா, நான் பாட்டிக்கு அதை அருவருப்பாக மாற்றப் போகிறேன். இதோ உங்கள் ஆப்பிள் அம்மா.
ஓ, இல்ல.
அது அருவருப்பாக இருக்கிறது. நான் ஏதாவது செய்வேன் என்று நினைக்கிறேன்.
இது வழுக்கலாக இருக்கிறது. ஆனால் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். ஓ ஆம், ரிச்சர்டின் பாக்டீரியாவை நீக்குகிறேன். இந்த ஆப்பிளை துடைக்கலாம். முடிந்தது.
பாட்டி, நீ அதை சாப்பிடலாம். அருமை, எனக்கு ரொம்ப பசிக்கிறது. ஓ, இது ருசியாக இருக்கிறது. ஆப்பிளுக்குள் என்ன இருக்கிறது? ஓ, இது சூடாக இருக்கிறது. எவ்வளவு மோசம்! எனக்கு மோசமாக இருக்கிறது.
அதில் என்ன தவறு? இது வெறும் சூடாகவும் ருசியாகவும் இருக்கிறது. ஆப்பிள் சுத்தமாக இருக்கிறது. சரி பெண்களே.
பட்லர், எனக்கு உன் உதவி தேவை. இது திற.
அர், அங்கே ஒரு துர்நாற்றம் கொண்ட சாக்கு இருக்கிறது.
அட, போய்விடு.
பாட்டி அதை நக்க போகிறார். அருவருப்பு. ரிச்சர்டுக்கு எதுவும் இல்லை. நிக்கோல் காலுறையை கடிக்க வேண்டும். சரி, பாட்டியுடன் தொடங்கலாம்.
என்ன? நான் பட்லர்? காலுறை எனக்கு.
முடியாது.
நீங்கள் மறுக்கத் துணியாதீர்கள். எனக்கு ஒரு மில்லியன் டாலர்கள் உள்ளன.
நான் என்ன செய்ய வேண்டும்? நான் என்னை அவமானப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. நீங்கள் என்னை விடமாட்டீர்கள். நீங்கள் உண்மையிலேயே சொல்கிறீர்களா? ஈ அருவருப்பானது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? நான் இப்போது உடம்பு சரியில்லை.
அந்த வாளி இருக்கிறது.
எவ்வளவு பயங்கரம்! ஐயோ, அது மோசமாக இருந்தது.
அப்படியா? ஏன் வரிசையா? நான் அதை கடிக்க வேண்டும். நான் உண்மையில் விரும்பவில்லை. ஓ, ஒரு யோசனை. சாக்ஸை கழுவி விடுகிறேன். எனக்கு ஒரு சிறிய சலவை இயந்திரம் இருக்கிறது.
ஓ, என் சாக்ஸையும் கழுவுங்கள். கொஞ்சம் அழுக்காக இருக்கிறது. ஆ, ஈ, சரி, இதோ.
முடியாது. நான் என் சொந்த பொருட்களை மட்டுமே சுத்தம் செய்வேன்.
ஓ, இல்லை.
உன் நாற்றமுள்ள காலுறையை வைக்கவும். சரி, நாம காலுறையை உடனே கழுவ வேண்டும். சரி சரி சரி, இதோ இது அற்புதமாக மணக்கும். ஓம் ஓ பாட்டி, நீ சரியா இருக்கியா?
கிட்டத்தட்ட முடிந்தது. சரியானது.
இது மிகவும் சுத்தமாகவும் தாசாவும் உள்ளது. அருமை. நான் இதை இஸ்திரி செய்ய போகிறேன். இப்போது நான் இதை கடிக்க முடியும். இது பாதுகாப்பாகவும் அருவருப்பாகவும் இருக்காது.
ஓ ஹே ரிச்சர்ட். ஹோ ஹன்சாக், நான் அதை நேற்றே இழந்துட்டேன். அதை போடுகிறேன்.
என்ன நடக்கிறது? ஹா?
ஓ சரி, நான் ஒரு சாக் போட போறேன். ஓ, அது மிகவும் நல்லது. அதை கண்டுபிடித்ததற்கு நன்றி.
ஓ, இந்த முறை யார் திறக்கப் போகிறார்கள்? ஓ, நுடல்லா, கார்டுகளை எடுத்துக்கொள். பாட்டி கடிக்கப் போகிறார். ரிச்சார்டுக்கு எதுவும் இல்லை, கவலைப்படாதே.
மற்றும் நிக்கோல் அதை நக்கலாம். தொடங்கலாம்.
ஓ, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நூடெல்லாவை நக்குவது அருமை. நிக்கோல், தயவு செய்து எனக்கு பகிர்ந்து கொடு.
இல்லை, அது எனது.
அது கொடூரமாக இருக்கிறது. சீக்கிரம் நிக்கோல். சரி, இதோ உனக்கு. நன்றி. நான் அதை துடைக்க வேண்டும்.
ம்ஹும். ஆம், சரி, இதோ என் பிடித்த பொன் கரண்டி. ம்ம், எவ்வளவு சுவையாக இருக்கிறது. ஓ
இல்ல.
இல்லை, நான் அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள மாட்டேன். நுடெல்லா எனது.
ஓ, ஒரு யோசனை. நான் எனக்கு ஒரு நுடெல்லா முகமூடி செய்வேன்.
சாக்லேட் முகமூடிகள் மிகவும் ஆரோக்கியமானவை.
எனக்கு மிகவும் பசிக்கிறது. எனக்கு நூடெல்லா வேண்டும். உனக்கு ஒரு முத்தம் கொடுக்கிறேன்.
ஆயோ, அருவருப்பாக இருக்கிறது.
அவரை அழைத்துச் செல்லுங்கள்.
இல்ல.
ஏய், இந்த முறை எது இருக்கிறது? சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஓ, இல்லை, இது ஒரு கற்றாழா. பாட்டி, நீ அதை நக்க வேண்டும்.
அது பயமுறுத்துகிறது.
ரிச்சர்ட், நீ ஒரு கடி எடுக்கப் போகிறாய். நிக்கோல் அதிர்ஷ்டசாலி, அவளுக்கு எதுவும் இல்லை. பாட்டி தொடங்க போகிறார்.
அப்படியே இதோ.
இல்லை, எனக்கு ஒரு சிறந்த யோசனை இருக்கிறது. என் ஸ்டைலிஸ்ட அழைக்க வேண்டும். அவர் இதை நிச்சயமாக கையாளுவார்.
ஓ, என் பிடித்த வாடிக்கையாளர் என்னை அழைக்கிறார். ஹாய் ஹனி, உங்களுக்கு என்ன வேண்டும்? நான் அங்கே இருப்பேன்.
என்னுடைய முடி பற்றி என்ன?
ஹாய் ஹனி, என்ன பிரச்சனை?
நீங்கள் இதை விளக்க வேண்டும்.
குழப்பம், அது எளிதானது. நீ என்ன நினைக்கிறாய்? எனக்கு அது பிடிக்கலை. சரி, ஓ, நான் எல்லாவற்றையும் வெட்டப் போகிறேன். நான் உனக்கு இப்போது காட்டுகிறேன்.
அப்ரேஸ் ட்ரூ ஸ்ட்ரேஞ்சர் கரேன் தி பாதமனக இருக்கும் என்று நம்புகிறேன்.
எல்லாருக்கும் பணம் மழை பிடிக்கும். சீசல் நகைச்சுவையா இருந்தது. நான் இந்த காக்டஸை நக்கணும்.
அருமை அருமை, அது எளிதாக இருந்தது.
வாங்க ரிச்சர்ட், உன் முறை.
சரி, நான் கடிக்கிறேன். மிகவும் அருவருப்பாக இருக்கிறது. ருசி மோசமாக இருக்கிறது. எனக்கு பிடிக்கவில்லை. ஓ, எனக்கு வாந்தி வருகிறது போல.
முடியாது. அவன் வடிவமைப்பாளர் ஆடைகள்.
ஓ, இந்த முறை ஏதாவது சுவாரஸ்யமானது இருக்க வேண்டும். வாவ், அழகான கப் கேக். ரிச்சர்ட், உனக்கு எதுவும் இல்லை. பாட்டி அதை கடிக்க போகிறார்.
நிக்கோல், ஓ, உன்னால் என்ன?
நீங்கள் அதை நக்கப் போகிறீர்கள். நான் முதலில் தொடங்குகிறேன். வாவ், இவ்வளவு கிரீம் இருக்கிறது. ஆனால் அதை எப்படி நக்குவது? என் நாக்கை அளந்து பார்க்கிறேன். ஆம், அதுதான்.
ஐசி, இதை முயற்சி செய்து பார்ப்போம்.
சரி, நீ எல்லா கிரீமையும் நிக்கோல் நீக்கப் போகிறாய் என்று சொல்லாதே. அப்படி செய்யாதே.
என்ன? ஓ, இது மிகவும் நல்லது. ஓ, நான் அதை கைவிடுகிறேன்.
நீ என்ன செய்தாய்? இப்போது இது வெறும் கப் கேக். ஓ பட்லர், டீ நேரம். ஓ நன்றி ஹேனி. கப் கேக்கிற்காக எனக்கு சில கிரீம் தயாரி.
சரி, கிரீம் சரியா இருக்கணும். ஓ சரி, அது நல்லது. ஆஃப், உங்கள் உணவை அனுபவிக்கவும். ஓ
நன்றி செல்லமே. இப்போது போய்விடு, போய்விடு. ரொம்ப நல்லது. ஒரு கப் கேக் கூட தேநீர் குடிப்போம். சுவையாக இருக்கிறது.
யம் யம்.
ஓ ரிச்சர்ட் மீண்டும் பசிக்கிறார். எனக்கு வருத்தமாக இருக்கிறது. இதை சீர்க்க வேண்டும். பட்டலர், ஓ நீ இங்கே இருக்கிறாய். ரிச்சர்டுக்கு சற்று தேநீர் கொடு.
இது எனக்காகவா? நன்றி.
அதை முயற்சிப்போம். ஓ, இது சூடா இருக்குது, ஆனால் நல்லது.
ஆம், உங்களுக்கு சில மரியாதைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். சுவையாக இருக்கிறது.
இந்த முறை என்ன இருக்கும்? உலகிலேயே மிக காய்ச்சல் கொண்ட சிப். ஓ, இது ஒரு சவாலாக இருக்கிறது. பாட்டி, உங்க கார்டை எடுத்துக்கோங்க. சரி, பாட்டிக்கு எதுவும் கிடைக்கல. ரிச்சர்ட் அதை நக்கணும், நிக்கோல் அதை கடிக்கணும். கொடுமை. ரிச்சர்ட்டை தொடங்கலாம்.
சரி, என்ன செய்ய வேண்டும்? இந்த முறை நான் ஏன் எதுவும் செய்யவில்லை? எனக்கு பயமாக இருக்கிறது. எனக்கு காரமான விஷயங்கள் பிடிக்காது. சரி. ஓ, என் நாக்கு எரிகிறது. நிக்கோல், உன் முறை.
நிக்கோல், நீ உன் நகர்வை விட்டுவிட்டால் அது இன்னும் உன்னுடையதே. நீ சவாலில் இருந்து விலக முடியாது. வாருங்கள், முயற்சி செய். ஓ, அது எனக்கு திரும்பி வந்தது. ஒரே ஒரு சிப். இது சரியாக இருக்கும். என் வாய் எரிகிறது. அங்கிருந்து தீ வருகிறது.
அது என்ன?
ஆமா, கடல் பறவை பயந்தது. அது அருவருப்பானது நண்பர்களே. ஆனால் நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா, அது ஒரு நல்ல அறிகுறி. ஒருவேளை நீங்கள் பணக்காரராகலாம்.
கவலைப்படாதே, இது சரி. ஐயோ, அந்த நாற்றம் என்ன? ரிச்சர்ட், அது நீங்களா? இல்லை, அந்த நாற்றம் கொடூரமாக இருக்கிறது. இதோ இங்கே ஒரு வெங்காயம். பாட்டிக்கு எதுவும் இல்லை. அதிர்ஷ்டம். ரிச்சர்டுக்கு என்ன?
அதை நக்குங்கள் நிக்கோல், அதை கடிக்க வேண்டும். மன்னிக்கவும், இது ஒரு சவால். ரிச்சர்டோட தொடங்கலாம்.
வெங்காயத்தை நக்குவது அவ்வளவு கடினமில்லை. நிக்கோல், இது உன் முறை.
ஓ, நீங்க சீரியஸா? சரி, முதலில் நான் உமிழ்நீரை அகற்ற வேண்டும். நல்லது, அதை துடைக்கலாம். இப்போது அது மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு தெரியும், அது இன்னும் மோசமாக துர்நாற்றம் வருகிறது. நான் அதை சாப்பிட விரும்பவில்லை.
ஏய், கொடுமை! அது என்னை அழ வைக்கிறது.
ஓ செல்மி, உன் கண்ணீரை துடைக்கலாம்.
நன்றி பாட்டி. எனக்கும் பணம் வேண்டும்.
என்னை பொய் சொல்லாதே. பாவம் நிக்கோல்.
ஓ, அது சரி.